தேர்தல் ஆணையமும் பாஜகவும் இணைந்து பெருமளவில் வாக்கு திருட்டில் ஈடுபட்டு தங்களது ஆதரவாளர்களை தமிழக வாக்காளர்களாக மாற்றி ஒரு கோடி வாக்காளர்கள் சேர்க்க திட்டமிட்டு இருப்பதாக தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்த செல்லும் வழியில் மதுரை விமான நிலையத்தில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசரும் தற்போதைய தலைவராக செல்வ பெருந்தகையும் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
ஒரே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் தொடங்கி சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் போட்டியிட்டு சில நேரங்களில் தொகுதிக்கு செல்லாமலேயே மக்களுடைய அன்பாலும் ஆதரவாலும் யோகமிட்ட செல்வாக்காலும் மாபெரும் வெற்றியை பெற்றவர். பூரண பிரம்மச்சாரி, நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்த மாபெரும் தலைவர். அவர் ஒரு மாநில தலைவர் மட்டுமல்ல, தேசிய தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தவர். அப்படிப்பட்ட உன்னதமான மக்களுடைய அன்பை பெற்று மக்களுக்காக தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்து சுதந்திரத்திற்காக சிறை சென்று தொடக்க காலத்திலே காங்கிரஸை வளர்த்து இப்படி பல்வேறு நிலைகளிலே தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக திகழ்ந்த ஆன்மீகத்திலேயும் முத்திரை பதித்த அமரர் பசும்பொன் தேவர் அவருடைய புகழ் வாழ்க என நேரத்திலே வாழ்த்துகிறோம்.
எஸ்ஐஆர் பீகார்ல என்ன பண்ணாங்களோ அதுதான் எல்லா இடத்துலையும் பண்ண போறாங்க. இப்போ குறிப்பா ஃபார்ம் சிக்ஸ், ஃபார்ம் செவன் அதை வந்து மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். இப்போ பிஜேபியுடைய திட்டம் என்னன்னா, மகாராஷ்டிரால, ஹரியானால, ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசல இருக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டுல வாக்களிச்சுட்டு போகலாம். ஃபார்ம் செவன்ல ஆன்லைன்லயே வந்து அவருடைய வாக்குரிமையை கோரலாம்னு சொல்றாங்க. அப்படின்னா தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் சேர்ந்து எங்கெங்கெல்லாம் பிஜேபியுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்களோ, ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர் இருக்காங்களோ, அவங்கள எல்லாரையும் தமிழ்நாட்டுல வாக்காளர்களா மாத்தி ஒரு கோடி வாக்காளர்கள் திட்டமிட்டு இருக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கு. அதான் மாண்புமிகு முதலமைச்சர் நேற்றைக்கும் தென்காசியில பேசும்போது சொல்லியிருக்காரு, எல்லாரும் எச்சரிக்கையோடு இருக்கும், பீகாரில் நடந்தது போல் தில்லு முள்ளுக்களை தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. மைக்ரண்ட் லேபர் இருக்காங்களோ அதற்கும் ஒன்றிய அரசு லேபர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்கும் ஒத்து வரல. கோடிக்கணக்கான எண்கள் வித்தியாசம் இருக்கு அதுல. ஆகவே இந்த எஸ்ஐஆர் இப்பொழுதுக்கு தேவையற்றது தான் காங்கிரஸ் உடைய பார்வை. இது எதிர்க்கிறோம்.